ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கிரீன்லேண்டினுடைய பிரச்சனை தான் உலகத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எனக்கு கிரீன்லேண்ட் வேண்டும் அப்படிங்கிறாரு. இந்த கிரீன்லேண்ட் அப்படிங்கிறது உலகத்திலேயே மிகப்பெரிய தீவு இதுதான். நீங்கள் நினைக்கலாம் ஆஸ்திரேலியாவும் ஒரு தீவு தானே அப்படின்ட்டு. ஆஸ்திரேலியா வந்து கான்டினென்ட் அல்லது கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு தீவு தான். ஆனால் அது கண்டமாக இருப்பதால் அதை விட்டுவிட்டு உலகத்திலேயே இருக்கின்ற மிகப்பெரிய தீவு எதுனா இந்த கிரீன்லேண்ட். இந்த கிரீன்லேண்ட் அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாநிலத்திற்கு மிகவும் அருகில் உள்ளது. ஏற்கனவே இங்கே அமெரிக்காவினுடைய பேஸ் இருக்குது, மிலிட்ரி பேஸ் இருக்குது. இரண்டாவது உலகப் போருக்கு பின்பு 6 மிலிட்ரி பேசஸ் இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு மிலிட்ரி பேஸ் மட்டும் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதனுடைய ஏரியா வந்து கிட்டத்தட்ட 21 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். நம்முடைய தமிழ்நாட்டை விட 15 மடங்கு பெரிய இடம் இந்த தீவு. தமிழ்நாடு வந்து 1,21,000 ஸ்கொயர் கிலோமீட்டர். டென்மார்க்கை விட இது 100 மடங்கு பெருசு. டென்மார்க்கினுடைய தீவு தான் இது. ஆனால் இது வந்து ஒரு அட்டானமஸ் ஸ்டேட், ஒரு தனி பிரதேசம், ஒரு சுதந்திரமான ஒரு பிரதேசம். இதற்குன்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பார். ஆனால் இந்த கிரீன்லேண்டிலிருந்து 2 எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு டென்மார்க் பாராளுமன்றத்திற்கு அனுப்பப்படுவார்கள். இந்த டென்மார்க்கினுடைய தலைநகர் உங்களுக்கு தெரியும், கோப்பன் ஹேகன், அதுதான் தலைநகர். இந்த டென்மார்க் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அமெரிக்கா வந்து இங்கு ஒரு மிலிட்ரி பேஸ் வைத்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற நிலைமையில் அதை அமெரிக்காவிற்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி டென்மார்க் மற்றும் யூரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகள் சொல்கின்றன. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை தராவிட்டால் நான் உங்கள் மீது வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போது 10% கூட டேரிஃப் வந்து விதிக்கப் போகிறார். இந்த ஒரு நிலைமையில் யூரோப்பிய தலைவர்கள், உதாரணமாக Keir Starmer UK prime minister, French president Emmanuel Macron மற்றும் பல்வேறு அதிபர்கள் இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. ஏன் இந்த கிரீன்லேண்ட் இவ்வளவு ஒரு கடுமையான ஒரு குளிர் பிரதேசம்? இதனுடைய 90% நிலப்பகுதி எப்பொழுதுமே ஐஸ் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பனியினுடைய படலம் அப்படியே எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அந்த திக்னஸ், அந்த பனி படலத்தினுடைய அந்த ஷீட், ஐஸ் ஷீட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய திக்னஸ் எவ்வளோ தெரியுமா? 3 கிலோமீட்டர் அளவிற்கு அதனுடைய திக்னஸ். அப்போ பாருங்கள், அந்த லேண்ட் எல்லாமே கவர் ஆகிருக்கும். அங்கே இருக்கிற வாட்டர் எல்லாமே ஐஸாக மாறி இருக்கும். அந்த ஐஸ் மேலே வந்து பில்டிங்கே இருந்தால் கூட அந்த ஐஸ் உருகாது. ஆனால் இப்பொழுது கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பருவகால மாற்றத்தின் காரணமாக அந்த பனி உருக ஆரம்பித்து விட்டது. இதனால் புதிய போக்குவரத்து வழிகள், அதாவது shipping route, new shipping routes வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால் சைனா, ரஷ்யா மற்ற நாடுகள் இதன் வழியாக வருவார்கள். அது அமெரிக்காவுடைய நாட்டிற்கு ஆபத்து, உள்நாட்டு பாதுகாப்பிற்கு ஆபத்து, அதனால் இந்த கிரீன்லேண்ட் வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த கிரீன்லேண்டினுடைய டெம்பரேச்சர் -69 டிகிரி சென்டிகிரேட் வரையிலும் போகும். அந்த சம்மரில் மட்டும் 25 டிகிரி, அது ஒரு சில பகுதிகள். இதனுடைய தலைநகர் நூக் அப்படின்னு பேர். மொத்த மக்கள் தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளவு பெரிய தீவில் மொத்த மக்கள் தொகையே 56,000 பேர். இந்த 56,000 பேரில் 15,000 மக்கள் இதனுடைய தலைநகர் நூக் அதில் தான் இருக்கிறாங்க. மீதெல்லாம் அப்படியே பரவி இருக்கிறாங்க. 90% எப்பொழுதுமே ஐஸ்லேயே இருக்கும். ஒன்லி 10% தான் நிலப்பரப்பு மாதிரி இருக்கும். இங்கே மரங்களே கிடையாது. ஆனால் அரிய வகை விலங்குகள் இருக்கின்றன. போலார் பியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, துருவக்கரடிகள். அதே மாதிரி ஒரு வகையான மிகப்பெரிய திமிங்கலம் இங்கே இருக்குது. பெலுகா வேல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் பெலுகா வேல். பெலுகா திமிங்கலங்கள் அதிகமாக இருக்கின்றன. இந்த ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா இந்த பெலுகா ஓட்கான்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஃபேமஸ் பெலுகா ஓட்கா. இங்கே வந்து பெலுகா வேல் திமிங்கலம் மிகப்பெரியது. போலார் பியர் துருவக்கரடிகள் அதிகமாக இருக்கின்றன. இப்படி அரிய விலங்குகள் அங்கு இருக்கின்றன. இதனால் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தீவாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, இப்போ இந்த ஐஸ் வந்து மெல்ட்டாக ஆரம்பிச்சிருச்சு பருவகால மாற்றத்தின் காரணமாக. இதனால் உலகத்தில் இருக்கின்ற கடல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிருச்சு. இந்த செஞ்சுரியினுடைய இறுதி கட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு அடி அளவிற்கு கடல் உயரலாம் அப்படின்னு சொல்லி கணித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே வந்து முக்கியமாக iron, copper, molybdenum, platinum, gold, uranium இது போன்ற உலோகங்கள், ரேர் எர்த் மினரல்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இதற்காகத்தான் நிச்சயமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய பார்வையை செலுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இவர் சொல்கின்ற காரணம், நான் வந்து அயன் டோம் மாதிரி கோல்டன் டோம், அதாவது மிசைல்ஸை வந்து தடுப்பதற்கான ஒரு கோல்டன் டோமை நான் வந்து உருவாக்க போகிறேன், அதை வந்து கிரீன்லேண்டில் வைக்கணும், அதற்கு இந்த தீவு தேவை, இதை வந்து டென்மார்க்னால செய்ய முடியாது. ஏற்கனவே ரஷ்யாவும் சைனாவும் தங்களுடைய போர்க்கப்பல்கள், சப்மரீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இதையெல்லாம் அந்த பக்கத்தில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இதனால் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு. இது வந்து ஆர்க்டிக் அப்படிங்கிற பிரதேசம் உங்களுக்கு தெரியும், அது ஒரு மிகப்பெரிய ஒரு பனி பிரதேசம். அந்த ஆர்க்டிக் கடலிற்கும் நார்த் அட்லாண்டிக் கடல், வட அட்லாண்டிக் கடலிற்கும் இடையில் அமைந்துதான் இந்த கிரீன்லேண்ட். கனடாவினுடைய பார்டரும் இது இருக்குது, அமெரிக்காவிற்கு அருகிலும் இருக்குது. நியூயார்க்குக்கும் இந்த கிரீன்லேண்டுக்கும் வந்து 3500 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இப்படி இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு நிலையில் இது மிகவும் முக்கியமான ஒரு தீவாக கருதப்படுகிறது. அந்த முக்கியமான தீவில் இப்பொழுது ஒரு பதட்டமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனையின் காரணமாக நேட்டோ நாடுகளுக்குள் ஒரு மோதல் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. இப்போ ஆனால் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இருந்தாலும் டென்மார்க் நாட்டு மக்களும் எதிர்த்திருக்கின்றார்கள், அதிபரும் எதிர்த்திருக்கின்றார். அதே மாதிரி இது வந்து ஒரு சுய ஆட்சி கொண்ட ஒரு தீவு அப்படிங்கிறதுனால அங்கிருக்கிற 56,000 மக்கள் தொகையினுடைய பிரதிநிதிகளும் அமெரிக்கா வசம் கிரீன்லாந்து போவதை எதிர்த்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நிலை தற்பொழுது இருக்கின்றது. இந்த நிலையில் கிரீன்லாந்து அமெரிக்கா வசம் போகுமா அல்லது டென்மார்க் வசமே இருக்குமா என்பது விரைவில் தெரிந்துவிடும். இது சம்பந்தமாக இப்பொழுது பேச்சுவார்த்தையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.